கொத்தமல்லி தழை ஹீட்டை குறைக்கக்கூடியது, குளிர்ச்சியை தரக்கூடியது. விட்டமின் சி நிறையா இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இந்த வெயில் காலத்துக்கு உற்ற நண்பன்னு சொல்லலாம் இந்த கொத்தமல்லி இலைகளை. வெயில் காலங்களில் வரக்கூடிய கண் நோய்களையுமே இது வராமல் தடுக்கும். உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய இந்த கொத்தமல்லி இலையை வச்சு ஒரு சட்னி செய்யலாம். இதை வாரம் இருமுறை நீங்கள் செய்து சாப்பிடலாம். நாட்டு மல்லி கிடைச்சா எடுத்துக்கோங்க, இல்லை கிடைக்கிற மல்லியை எடுத்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டு வேரியேஷன் காமிக்கும். நல்லா அரைக்கட்டு இது ரெண்டு பேர்த்துக்கு அளவு அலசிட்டு துண்டு போட்டு வச்சுருக்கோம். சின்ன வெங்காயமும் இதில் சேர்த்து செய்யும்போது குளிர்ச்சி ரெண்டு மடங்காக கிடைக்கும் இந்த வெயில் காலத்தில். ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு கைப்பிடி முழு சிறு வெங்காயத்தை போட்டுக்கங்க. ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கலாம். எண்பது சதவீதம் வதங்கட்டும். இஞ்சி கால் இன்ச்சு போட்டுக்கிறோம். இது இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய குடலில் இருக்க கிருமிகளை இழுத்துட்டு வரும். எண்பது சதவீதம் வதங்கினோன்னா ஒரு சொலை புளியை போட்டு, ரொம்ப புளி போடக்கூடாது, இந்த இலைகளை போட்டு ரெண்டு வதக்கு வதக்கி உப்பு சேர்த்து ஆற வச்சு நைஸாக அரைச்சிட்டோம். இதை தண்ணி ரொம்ப கம்மியாக நீங்கள் சேருங்க, அப்போ தான் ருசி அதிகமாக கிடைக்கும். தண்ணி சேர்க்க சேர்க்க ருசி கம்மியாகும். நல்லா கெட்டியாக எடுத்து வச்சா மதிய தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். காலையில் டிஃபனுக்காக இருந்தால் கடுகு உளுந்து தாளித்து வரமிளகாயே கி பொடி பொடியாக கிள்ளி போட்டு நல்லா கருகிற அளவுக்கு வதக்கி ஃப்ரை பண்ணி இந்த சட்னியில் கொட்டிடுங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு அருமையாக இருக்கும். பழைய சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும்.
வெங்காயமும் சேர்க்கும்போது அருமையான குளிர்ச்சியை கொடுக்கும்.
இந்த வெயில் காலத்தில் ஷேர் பண்ணுங்கள்.